ஹுத்துபாக்கள் ஈமானிய அடிப்படையிலான ஹுத்துபாக்களாக அமைய வேண்டும். அவர்களையும் இவர்களையும் ஏசுகிற ஹுத்துபாக்களையோ அல்லது வந்திருக்கிறவர்களை தூங்க வைக்கிற கதைகளை சொல்லுகிற ஹுத்துபாக்களையோ செய்யாமல் அல்லாஹுவை, அல்லாஹுடைய தூதரை, மறுமை நாளை ஆணித்தரமாக உள்ளங்களிலே பதிவு செய்கிற ஹுத்துபாக்களாக ஹுத்துபாக்கள் வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஅ்ஜிஸத்துகளை காண்பிக்கிறார்கள். வஹி இறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அவர்கள் மிம்பரிலே வந்து நின்று தூங்க வைக்கவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா சஇதல் மிம்பர், அவர்கள் மிம்பருக்கு ஏறிவிட்டால் அலா சௌத்துஹு, அவர்களுடைய சத்தம் உயரும். இஹ்மர்ர வஜ்ஹுஹு, அவர்களுடைய முகம் சிவக்கும். அவர்கள் சத்தமிடுவார்கள். கஅன்னஹு முந்திரு ஜைஷ், ஒரு ராணுவ தளபதி முன்னால் உட்கார்ந்திருக்கிற ராணுவ வீரர்களோடு எப்படி பேசுவாரோ அது போன்றுதான் ஹுத்துபாவுக்கு வந்திருக்கிற மக்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவார்கள் என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள். அந்த ஹுத்துபாக்கள் மிம்பர்களிலே இடம்பெற வேண்டும். அப்படியாக அல்லாஹுவை, அல்லாஹுடைய தூதரை, மறுமையை பற்றி தொடர்ச்சியாக பேசப்பட்டால் நம்முடைய வாலிபர்கள் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ், நம்முடைய மாணவர்கள் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ், இன்று வட்டியிலே இருக்கிற மக்கள் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் பள்ளிவாசலை நோக்கி வருவார்கள், தௌபா செய்வார்கள், தஹஜ்ஜத் தொழுவார்கள், தொழுகையிலே ஈடுபாடு காட்டுவார்கள்.